ஸோ அந்த யாம் வச்சு யாம் ப்ரௌனி பண்ணியிருக்கேன்.
இந்த ப்ரௌனி எப்படி பண்ணீங்க?
யாம் ஆல்மண்ட்.
இன்றைக்கி நான் கருணக்கிழங்கு ப்ரௌனி தான் பண்ண போகிறேன். இதுக்கு கருணக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் சாக்லேட் எடுத்துக்கிறேன். சாக்லேட்டும் பட்டரும் டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி அது நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ரெண்டு முட்டை அப்புறம் பவுடர் சுகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இது ரெண்டுமே கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு வந்து ஒரு கப் அளவு மைதா மாவு, அப்புறம் கால் ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா இதை சலிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா கலந் கலந்துட்டு கலந்ததுக்கப்புறமேட்டு இப்போ டார்க் சாக்லேட் ஆட் பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க அந்த கருணக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிடணும். கருணக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் thirty to thirty five minutes bake பண்ணி எடுத்தோம்னா ஒரு சூப்பரான யாம் ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. இதோட ஃபுல் வீடியோக்கு கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.